திண்டுக்கல் மாவட்டம் சத்திரப்பட்டி கிராமத்தில் அப்துல்கலாம் அறிவியல் விவசாய சங்க மாநில தலைவர் ஆபேல்மூர்த்தி விவசாயிகளை நேரில் சந்தித்து கலந்துரையாடினார். பின்னர் நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களை சந்தித்து பேசிய அவர், அரசு வழங்கிய இந்த அருமையான பணியை சோம்பல் இல்லாமல் சுறுசுறுப்பாக செய்து முடித்து உங்களுக்கு கொடுத்த பணியை செவ்வனே செய்து முடிக்க வேண்டும் என பேசினார். பின்னர் நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். இதில் மாநில தலைவரின் நேர்முக உதவியாளர் செல்லப்பாண்டி உள்பட விவசாயிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புரியுதா? அப்துல் கலாம் எல்லாருக்கும் பொதுவானவர். புரியுதா? புரியுதா? இப்ப எல்லா விவசாயிகள், பெரிய விவசாயிகள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இந்த நூறு நாள் வேலை திட்டம் வந்தனால எங்க விவசாயம் கெடுது, இவங்க வேலைக்கு போகாம தூங்குறாங்க, இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. சில இடத்துல நடக்குது, தூங்கிறாங்க. பாவம் மேனேஜர் இவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா கண்காணிப்புக்கு ஒரு ஆள் போட்டுருக்கீங்க, கண்காணிப்புக்கு ஒரு ஆள் போட்டிருப்பாங்க. தயவுசெய்து சொல்றேன், எல்லார் மத்தியிலையும் விவசாயிகள் மத்தியில இந்த பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை வருது? இவங்க விவசாயம் பண்ணாம ரெஸ்ட் எடுக்கிறாங்க. உங்களுக்கு வரப்பு சொல்லிட்டாங்க, அப்படித்தானே? முடிந்த அளவுக்கு நல்லா வேலை செய்யுங்க, நல்லா வேலை செய்யுங்க. இது என்ன ஊரு? சத்திரப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம். இங்க அப்துல் கலாம் விவசாய சங்கம் வந்திருக்கோம்னா உங்களுக்கு மக்கள்கிட்ட போய் நான் பேசுறேன், இல்ல இவங்க ஒழுங்கா வேலை பார்ப்பாங்க, நல்லா செய்வாங்க அப்படின்னு நாங்க ரெக்கமெண்ட் பண்றோம். ஏன்னா அவங்க என்ன செய்யறாங்க, தூங்குறவங்க போட்டோ எடுத்து போடுறாங்க. அரசாங்கம் எந்த வேலை கொடுத்தாலும் நூறு நாள் வேலை செய்ய ரெடியா இருக்கீங்க இருக்கீங்கல்ல? ரைட், அதே சந்தோஷம். நான் மீட்டிங்ல பேசுவேன், அந்த நூறு நாள் மக்கள் எந்த வேலை கொடுத்தாலும் அவங்க தகுதி தகுந்த எந்த வேலை கொடுத்தாலும் செய்ய ரெடியா இருக்காங்க அப்படிங்கறத என்ன செய்வேன், நான் கலெக்டர் மீட்டிங்ல பேசுவேன். ஓகே, எல்லாரும் ஒரு உறுதிமொழி எடுப்போம். அப்படி இருந்துக்க விடுவாங்க சிஸ்டர், வாங்க, ஒரு உறுதிமொழி கையெழுத்துங்க விடுவாங்க. ஆண்கள், நாங்கள் உண்மையாகவும் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை முழுத்தாகவும் சொல்லப்பட்ட வேண்டிய வேலையை நாங்கள் எந்த எதிர்ப்பு காட்டாமல் நாங்கள் உற்சாகத்தோடு, பலத்தோடு, ஞானத்தோடு செய்வோம். அப்துல் கலாம் கண்ட கனவை நினைவாக்குவோம். நாங்கள் யாரிடமும் பாரபட்சம் பார்க்க மாட்டோம். நாங்கள் எல்லோருக்கும் வேலை செய்வோம், எல்லோருக்கும் வேலை கொடுப்போம், எல்லோரையும் மதிப்போம். ஜாதி மதம் பார்க்காமல் உதவி செய்வோம். நன்றி. Thank you. ஒரு போட்டோ எல்லாம் கத்து காட்டுங்க. ஹலோ, ஆ எல்லாரையும் இருந்தாச்சா?
Thank you. Bye.